வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பார்க்கறவங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பதிவுகளை பார்க்கறவங்க, இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவேன். நிறைய பேர் என்னுடைய யாகத்திலையுமே கலந்துகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. காலச்சக்கரத்தில் முதல் இடத்திற்குரிய ராசி இந்த மேஷ ராசிங்க. அஸ்வினி நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதம், பரணி நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதம், KARTHIKAI நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆகிய 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் இந்த மேஷ ராசியினருக்குள் அடங்குங்க. இவர்களுடைய ராசி அதிபதி பஞ்சபூதங்களில் நிலத்திற்கு சொந்தமான பூமிக்காரகன் செவ்வாய் பகவான். மேஷ ராசியின் அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா எண் 9 இவர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு சொல்லலாம். 9இன் கூட்டு எண்ணான 9, 18, 27, 36, 45, 54, 63, 72 ஆகியவை இவர்களுக்கு பயங்கர ஃபேவரட்டா சப்போர்ட்டிவா இருக்கும். கூடவே 3 மற்றும் 1 ஆகிய எண்களும் இவர்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா பூமியின் நிறமான சிகப்பு மற்றும் வெள்ளை நிறம் இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே கூட சிகப்பு நிறத்துல உடைகளையோ அல்லது ஒரு சின்ன கர்ச்சிஃபையோ கைக்குட்டையோ வச்சிருக்கிறது உங்களுக்கு உங்களை சுத்தி உங்க வீட்டை சுத்தி பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்க முடியும். துஷ்ட சக்திகளை தூர துரத்த முடியும். நீங்க கார் அல்லது பைக் வாங்குறீங்க அப்படின்னாக்கா சிகப்பு அல்லது வெள்ளை நிறத்துல நீங்க வாங்கி உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஒரு குழந்தை போலவே உங்க கூடவே நீங்க சொல்றது எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் உங்களுடைய குடும்பத்துல உங்க ரேஷன் கார்டுல ஒரு மெம்பரா மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான கல் அப்படின்னு பார்த்தாக்கா இவங்களுக்கெல்லாம் பவழக்கல் ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கும். அத இந்த காப்பர்ல மோதிரத்தை செஞ்சு போடலாம். வசதி இருக்கிறவங்க தங்கத்துல கூட இந்த கல்லை பதிச்சு அணிஞ்சுக்கலாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ராசி செவ்வாய் கிரகத்தின் பார்வையில இருக்கிறதால இவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப நல்ல நாளா இருக்கும். புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பயனுள்ளதா தான் இருக்கும். வியாழக்கிழமை மட்டும் அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லைங்க. இவர்களுடைய உகந்த தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்கா முதல்ல உங்களுடைய குல தெய்வம், அதற்கு அடுத்தது செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்துல இருக்கிற முருக பெருமான். முக்கியமா KARTHIKAI மாதத்துல முருகனுக்கு உகந்த நாட்கள்ல பழனி ஆண்டவரை வழிபட்டீங்க அப்படின்னாக்கா விசேஷ பலன்கள் இந்த மேஷராசினருக்கு கிடைக்குங்க. இது சித்தர்களுடைய ஓலைச்சுவடியிலேயே எங்களுடைய ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கோம். பழனிக்கு செல்ல முடியாதவங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு அறுபடை வீட்டுக்கு போயிட்டு வரலாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அது உங்களுக்கு தேவையான சக்தியை கொடுக்கும், வாழ்க்கையில முன்னேறுவதற்கான தெம்பை கொடுக்கும், உங்களுடைய எதிரிகளை துரத்தி அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகனை முழு மூச்சா நம்பி மனம் உருகி வேண்டினீங்கன்னா உங்களுக்கு தேவையான நீங்க கேட்ட வரத்தையும் சரி, கேட்காத வரங்களையுமே சரி, அந்த பழனி ஆண்டவர், அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு வழங்கியே தீர்வாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராசியினர் ரொம்ப அமைதியா, பயங்கர டிசிப்ளினா, ஒழுக்கமானவங்களா இருப்பாங்க. மனிதநேயம் இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்குங்க. யாருக்காவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா நிறைய பேர் அதை கண்டுக்காம போயிடுவாங்க. ஆனா இவங்க எவ்வளவுதான் அவசரமா இருந்தாலும் நிறுத்தி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு போவாங்க. அட்லீஸ்ட் மத்தவங்களுக்கு இருக்கிறதை விட அதிகமாவே இவங்க கிட்ட இரக்க சுபாவம் இருக்கும். ஏன்னா 12 ராசிக்காரர்கள இந்த மேஷ ராசியினர் இந்த இரக்கம், மனிதநேயம், உண்மை, தர்மம் இது எல்லாத்துக்குமே தலை சிறந்தவர்களா இருப்பாங்க. இவங்க கூட இருக்கிற நண்பர்களா இருக்கட்டும், கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், இவங்களோட பெரியவங்களா இருக்கட்டும், சின்னவங்களா இருக்கட்டும், இவங்க ஒரு உதாரணமா வாழ்ந்து காட்டுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குன்னு தனியா ஒரு பவுண்டரி போட்டு வச்சுக்கிட்டு அதன்படிதான் நடப்பாங்க. எத்தனை பேர் எவ்வளவு ரூல்ஸ் போட்டாலும் சரி, அதை பத்தி இவங்க கவலைப்படுறவங்க கிடையாது. இவங்களுக்குன்னு ஒரு தனி ரூல்ஸ் இருக்கும், அதை என்னைக்குமே பாதுகாப்பாங்க. இந்த ராசியில அநேகமானோருக்கு தலையில ஒரு சின்ன தழும்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 99% மக்களுக்கு முகத்துல மச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 100% மக்களுக்கு உடல் ரொம்ப ஹீட்டா அதிகமான சூடோட இருக்கும். உங்களுக்கே ஒரு டவுட் இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய கையை எடுத்து உங்களுடைய உச்சந்தலையில ஒரு 10 செகண்ட் வச்சு பாருங்க, அந்த சூட்டை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இவங்களாம் அடிக்கடி உடலை குளிர்விக்கும் உணவுகளை உட்கொண்டு வந்தாங்க அப்படின்னாக்கா இந்த சூட்டால் ஏற்படும் நோய்கள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், மின்னல் வேகத்துல முன்னணிக்கு வருவதுல 12 ராசிக்காரர்களில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இணையானவங்க யாருமே இல்ல அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலுமே சரி, இறங்கி நின்னு வேலை செஞ்சு ஒரு சிறப்பான ஆட்டத்தை போட்டு வெற்றி பெறுவதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. மத்தவங்களாம் ஒரே ரூட்ல ஒரு விஷயத்தை பாக்குறாங்க, ஒரு பிசினஸ் செய்யறாங்க, அதன் மூலமா லாபத்தை கொஞ்சோண்டு எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா இந்த மேஷ ராசியினர் தன்னுடைய புத்திசாலித்தனமாக எல்லா காரியத்தையுமே ரொம்ப ஷார்ப்பா உத்து நோக்குவாங்க. எல்லா வேலைகளிலும் எப்படிலாம் லாபத்தை ஈட்ட முடியும் அப்படின்னு இவங்க தெள்ள தெளிவா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இவர்களுடைய ஐடியாஸ் அருவி மாதிரி கொட்டுங்க. பொதுவா இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், கொஞ்சம் மிடில் கிளாஸ் இருந்தாங்க அப்படின்னாக்கா தன்னிடம் இருக்கும் கொஞ்சம் பணத்தை வச்சு செய்யும் தொழிலால ஏகப்பட்ட லாபத்தை பெற முடியும். அதே நேரம் ரொம்ப ஏழையா இருந்தா கூட சரி, பிறக்கும் பொழுது என்னதான் ஏழையா இருந்தாலுமே சரி, இவங்க வளர வளர அட்லீஸ்ட் ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவங்க கிட்ட எல்லாம் சேர்த்து வைக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னாக்கா கட்டாயமா சமுதாயத்துல ஒரு மதிப்பு மிக்க இடத்துக்கு செல்ல முடியும். இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், என்னைக்குமே ஏதாவது ஒரு விஷயத்துல தோத்துட்டாங்க அப்படின்னாக்கா உடனே அசிச்சோ என்னடா இப்படி லைஃப் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கிடையாது. இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா சிங்க பாதையா பூ பாதையா அப்படின்ற மாதிரி நல்ல சிந்தனையா வச்சிருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய சிந்தனைகள் சரியில்லை, ராங் ரூட்ல போறாங்க அப்படின்னாக்கா ஒரு நாள் ஒரு யுகம் மாறி போகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே நல்ல குணங்களும் இருக்கு, கெட்ட குணங்களும் இருக்கு. அதை அவங்க அவர்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வழிபடுவதன் மூலமா கடவுள் சக்தியை பெற்றுக்க முடியும். தேவையில்லாத சிந்தனைகளை துரத்தி அடிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போது நல்ல சிந்தனைகளோடையே தொடங்க முடியும். நடக்கும் அனைத்தும் நல்லதாவே நடக்குங்க. நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலுமே சரி, அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளே கிடையாதுங்க. காரணமே இல்லாம சந்தோஷமா இருப்பாங்க, காணும் அனைத்திலும் மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இந்த ராசிக்காரங்களாம் வயது அதிகரிக்க அதிகரிக்க அவங்களுடைய மனசு ரொம்ப இளமையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், கடமையும் பொறுப்பும் தான் ஒரு மனுஷனை பக்குவப்படுத்துமே தவிர வயது அல்ல அப்படின்ட்டு. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் காதல்னா மேஷம், மேஷனா காதல் அப்படின்னு ஒரு கூற்றே இருக்கு. இருந்தாலுமே இவங்களுடைய வாழ்க்கையில இளமை பருவத்திலேயே ஏகப்பட்ட லவ் ஃபெயிலியர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா இவர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான், அவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்காலத்துக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் உங்க கிட்ட வச்சிருப்பாரு. ஒருவேளை அந்த காதல் உங்களுக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய எதிர்காலத்துக்கு செட் ஆகாது, உங்களுடைய சந்தோஷத்தை பாதிக்கும் அப்படின்னாக்கா எப்பெல்லாம் செவ்வாய் பகவானுடைய சாதகமான காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு வருதோ அப்போ டமால்னு கட் பண்ணி தூக்கி கடாசிடுவார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில மேஷ ராசியினர் இந்த லாட்டரி, இந்த சூதாட்டங்கள் இதுல கூட அதிக நாட்டத்தை செலுத்துவாங்க. என்னதான் தப்புன்னு தெரிஞ்சா கூட ஒரு சிலர் அதிகமா லாபம் வருமே அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமா பணத்தை அதுல போட்டு கொஞ்சோண்டு லாபத்தை வாங்கி ஏகப்பட்ட நஷ்டத்தை அடைஞ்சிருக்காங்க. நம்ம கிட்டே பேசியிருக்காங்க நிறைய பேர். அதை வச்சுதான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசியினர் இந்த சூதாட்டங்கள்ல அல்லது தவறான வழியில பணம் சம்பாதிக்க நினைக்கிறது, இல்லீகலான பிசினஸ் பண்றது, இதெல்லாம் தொட்டிங்க அப்படின்னாக்க நீங்க கெட்டிங்க அப்படின்னு அர்த்தம். அதே நேரம் இவங்களாம் எந்த வேலையில இறங்கினாலும் சரிங்க, அதை முழு மூச்சோட செய்வாங்க. சும்மா ஏதோ கடமையேன்னு செய்யாம கண்ணும் கருத்துமா செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சவங்க எல்லாம் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட, துணி மணிகள் சம்பந்தப்பட்ட, இந்த பேச்சு, இந்த புத்தகத்துறை, ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன், செங்கல் மணல் ஜல்லி விற்கிறது, இரும்பு சம்பந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் ஓட்டுறது, இது சம்பந்தமான வேலைகளை செய்வதன் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். கூடவே இந்த மருந்து கடை, சுரங்கம், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், ஸ்போர்ட்ஸ், வண்டி வாகனம் ஓட்டுறது, இதன் மூலமாகவும் இவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா கும்ப ராசிக்காரர்களுடன் நட்புடன் பழகுவாங்க. இது தவிர சிம்மம், தனுசு, மிதுன ராசிக்காரர்களுடன் அன்பா இருப்பாங்க. கடகம் மற்றும் மகர ராசிக்காரங்க இவங்க கூட செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு எந்த ராசி பகை, எது சமம், எது நட்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே கட்டாயமா உங்களுடைய லைஃப் சூப்பரா போகும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் இருந்தே ஜோதிடத்தை மிக தீவிரமாக கடைபிடித்த மன்னர்கள் காலகட்டத்தில் இருந்தே அவர்களோட அவையில தளபதிகள், மந்திரிகள், ஒற்றர்கள் என எந்த பொறுப்பா இருந்தாலுமே சரி அவர்களின் திறமையோடு ராசியை பொறுத்தே கொடுத்திருந்தாங்க. அதற்கான சான்றுகள் இன்றளவிலும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்துல அப்படி இல்ல. யார் என்ன ராசின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது, அதை கேட்டும் பழக முடியாது. இருந்தாலுமே ஏதாவது ஒரு பிசினஸ் செய்ய போறீங்க அப்படின்னாக்கா நல்லா யோசிச்சு பண்ணீங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக உங்கள் இருவருடைய எண்ணங்களும் தொழில் முறைகளும் ஒரே மாதிரி இருக்கும். அதன் மூலமா நீங்க ஏகப்பட்ட லாபத்தை பெற முடியும். பொதுவா இந்த ராசிக்காரங்களுக்கு எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலுமே சரிங்க, நான் நேர்மையா தான் சிந்திக்க முயற்சிக்கிறேன், எனக்கு நடக்கிற எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்படி நினைக்கிறவங்களா நல்லா ஜெயிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி என்பது முடிவும் இல்ல, தோல்வி என்பது வீழ்ச்சியும் அல்ல, இரண்டுமே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கானது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதன்படிதான் வாழ்க்கையில நடப்பாங்க, எல்லா விஷயத்திலுமே ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நெருப்பு ராசி சம்பந்தப்பட்டவங்க. பஞ்சபூதத்துல நெருப்பு இவர்களுக்கு துணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்கள இவர்களுடைய உறவினர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா அம்மா அப்பா மட்டும் இல்லாம மாமனார் மாமியாரையும் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த வீடியோல மேஷராசினர் முன்னேற தொட்டதெல்லாம் ஜெயிக்க 3 சூட்சமங்களை சொல்வேன். அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும், வச்சதெல்லாம் விளங்குங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு ஜோதிட கடை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு, எங்க கிட்ட கன்சல்ட் பண்ணவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற விஷயங்கள் அதை எல்லாத்தையுமே உணர்த்தும். நான் சொல்ற வார்த்தைகள் பலிக்கணும் அப்படின்ட்டு எல்லா விதமான கஷ்டமான விரதமா இருந்தா கூட இஷ்டப்பட்டு நான் செய்வேங்க. என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் யாகங்கள் செய்தோம். இப்போ கூட ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, புத்தாண்டு, பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இலவசமான யாகங்கள் செஞ்சோம். நேரடியாவே கிட்டத்தட்ட ஒரு 650 பேருக்கு மேல கலந்துகிட்டு இருப்பீங்க. எல்லாருமே சொன்னது என்னன்னா, கல்யாணம் மாதிரி பிரம்மாண்டமா வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உணவளிச்சு சிறப்பா செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு சில நலம் விரும்பிகள் நீங்க சம்பாதிப்பதை எல்லாமே இதுக்கே செலவு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மிச்சம் என்ன இருக்கும் அப்படின்னு கேக்குறீங்க. இது என்னுடைய வேண்டுதல்ங்க. என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் அந்த யாகத்தை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். கடவுளும் எனக்கு நிறைய நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இருக்கிற 12 ராசிகள்ல 3 ராசிகள் உடல் பலத்தால எதையுமே சாதிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு 3 ராசிகள் சக்தி பெற்ற மனதை படைத்த மூளை பலம் மிக்க மூலக்காரங்க அப்படின்னு சொல்லாங்க. இன்னொரு 3 ராசிகள் யாராவது சப்போர்ட் பண்ணா இதை செய் அதை செய் அப்படின்னு சொன்னா கைட் பண்ணாக்கா செய்வாங்க. கைட் பண்ணும்போது மட்டும்தான் அவங்க சாதிப்பாங்க, செய்ய முடியும். முக்கியமா 3 ராசிகள் மனசா இருக்கட்டும், புத்தியா இருக்கட்டும், உடல் பலமா இருக்கட்டும், பயங்கர ஷார்ப். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா 95% மக்கள் ஷார்ப்பான மக்களா இருக்கிறாங்க. எந்த வேலையா இருந்தாலுமே சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. சரியான வேலைகளை தயங்காம செய்வாங்க. பொதுவா இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில காட்டவே மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையா இருந்தாலும் சரி, எப்ப அது கஷ்டம்பா அப்படின்ட்டு நினைக்கவே மாட்டாங்க. மேலோட்டமா பார்த்தாக்கா இவங்கெல்லாம் கொஞ்சம் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவர்களுடைய கோபத்துல ஒரு அர்த்தம் இருக்குங்க. பெரும்பாலான இந்த ராசிக்காரர்களுக்கு எதுவுமே ஈஸியா கிடைக்கிறது கிடையாதுங்க. எதிர் நீச்சல் போட்டு தான் எல்லாத்தையுமே அடைஞ்சிருப்பாங்க. பெரும்பாலான சமயத்துல இவங்களுக்கெல்லாம் ஸ்டார்டிங் சூப்பரா இருந்திருக்கும், பினிஷிங் மட்டும் சரியா இருக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயத்தை தொடங்கும் போது பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க, சுறுசுறுப்பா வேலைகளை செய்வாங்க. ஆனா அதுல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் திணறுவாங்க.
சிலர் அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு வேற வேலையை பார்க்க போயிருவாங்க. யாரெல்லாம் அந்த வேலையை கடைசி வரைக்கும் நின்னு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க, கோட்டீஸ்வரர்களா ஜெயிக்கிறாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா இவங்களாம் அழுதுகிட்டே சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான கேரக்டர் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலர் மனசுக்குள்ளேயே அழுதுப்பாங்க, வெளியில பயங்கரமா ஜாலியா இருக்க மாதிரி நடிப்பாங்க. இவங்களுடைய கஷ்டம் வேற யாருக்குமே தெரியாது இவங்களை தவிர. பொதுவா பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஏழையா இருந்தாலும் சரி, ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்தாலுமே சரி, பாசத்தை காட்டுறதுல இவங்களாம் பயங்கர பணக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். மத்தவங்க மேல அக்கறை காட்டுறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இவங்க கிட்ட யாராவது சென்டிமெண்டா பேசிட்டாங்க அப்படின்னா இவங்க கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க, இல்லாததை கூட கடை வாங்கியாவது கொடுத்துருவாங்க. இவங்களாம் பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலுமே ஈஸியா நம்பிடுவாங்க. இவங்க கிட்ட நீங்க ஒரு வேலையை கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அதை நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதை கரெக்டான நேரத்துல டான்னு செஞ்சு முடிப்பாங்க. ஒருவேளை இவங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு வச்சுங்களேன், இது அப்படியே உல்டாவா நடக்கும். இவங்களே ஃபீல் பண்ணிருப்பாங்க, என்னடா இது இப்பெல்லாம் நம்மளுக்கு தூக்கம் நிறைய வருது, நம்மளால எந்த வேலையுமே எடுத்த நேரத்துல முடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்க ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி, தப்புனா தப்பு, இதை ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தயங்காம கேட்கக்கூடிய குணம் கொண்டவங்க. மத்தவங்க கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போறது அப்படின்றது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த மாதிரியான சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலுமே சரி, இவங்களால அந்த இடத்துல சிறப்பா வாழ முடியும். அந்த மாதிரி வாழ்ந்தவர்கள் ஏராளம், எக்கச்சக்கம் இன்னைக்கும் வாழ்ந்து சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுவா இவங்களை வந்து யாராவது ஏய் சூப்பரா பண்றப்ப, நல்லா பண்றப்ப, தூள்பா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாக்கா, தட்டி கொடுத்தாங்க அப்படின்னாக்கா இவங்க பயங்கரமா விழுந்து விழுந்து வேலை செய்வாங்க, விழுந்து விழுந்து உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களை பெருமையா பேசினாங்க அப்படின்னாக்கா ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே இவங்க ஃப்ரெண்டா இருக்கட்டும், வாழ்க்கை துணையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், மத்தவங்க நம்மள பார்க்கணும், கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணணும், நம்ம மேல அவங்களுடைய போக்கஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. நீங்களா நெருப்பு ராசி அப்படின்றதால நெருப்பு ராசி பூஜையை ரெகுலரா பண்ணிக்கிட்டே வாங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே அள்ளி கொடுக்கும். எப்படி அலாவுதீன் பூதம் அந்த விளக்க தேய்ச்ச உடனே வெளியே வந்து ஆலம்பனா நான் உங்கள் அடிமை, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லுதோ, அதே போல நீங்க நெருப்பு கிட்ட, ஒரு விளக்கு கிட்ட, சூரிய பகவான் கிட்ட டைரக்டா நீங்க கொடுக்கும் நோக்கத்துல நீங்க கேக்குறீங்க அப்படின்னாக்க நீங்க கேட்கிற எல்லாமே உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ், முழு விளக்கம் வேணும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்குள்ளேயே மேஷம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசிகள் வணங்கும் முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோ பாருங்க, பலன் பெறுங்க, வாழ்க்கையில் ஜம்முன்னு இருக்குங்க. இவங்களாம் எப்பயுமே எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏகப்பட்ட ஐடியாஸ் வரும். மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்பவர்களாகவே இருப்பாங்க எப்பயுமே. அதன் மூலமாகவே அவர்களுடைய நண்பர்கள் எல்லாருமே நல்லா முன்னேற வாய்ப்புகள் கிடைக்கும். இவர்களிடம் ஏதாச்சும் பிரச்சனைன்னு யாராச்சும் சொன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை துல்லியமா ஷார்ப்பா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்பாங்க. அதனாலேயே நிறைய பேர் நீதிபதிகளா இருக்கிறாங்க, இன்றைய காலகட்டத்தில் கூட பல நேரம் பம்பரமா சுத்தி வேலையை செஞ்சு முடிப்பாங்க. சுறுசுறுப்பா துருதுருன்னு இருப்பாங்க. இவங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சற்று சோம்பேறித்தனமா லேசியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த சோதனையான காலகட்டத்துல சுறுசுறுப்பாக இருந்தால்தான் சாதனையை செய்ய முடியும் என்கின்ற எண்ணம் இவங்களுக்கு அடிக்கடி தோன்றுங்க. முக்கியமா இந்த ஏழரை, அஷ்டமம், அர்த்தாஷ்டமம், கெண்டகம் போன்ற சனி பகவானின் காலகட்டங்கள்ல இந்த சோம்பல், இந்த லேசினஸ் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். தேவையில்லாத தூக்கத்தை துரத்தி அடிச்சிங்க அப்படின்னாக்கா தைரியமா உங்களுக்கு என்று தனி சாம்ராஜ்யத்தை அமைக்கலாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய நேரம் நண்பர்களுடன் டைம் ஸ்பெண்ட் பண்றதை தான் விரும்புவாங்க. இவங்க கூட படித்த பழைய நண்பர்கள், டீச்சர்ஸ், பழைய நலம் விரும்பிகளை அடிக்கடி நினைத்து பார்ப்பாங்க. இவங்களாம் ரொம்ப நல்லவங்க கிடையாதுங்க, கொஞ்சம் கெட்டவங்க தான். இருந்தாலுமே யாரையாவது தேவையில்லாம திட்டிட்டோம், மரியாதை இல்லாம பேசிட்டோம், அவங்க மேல தப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே மனம் வருந்துவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க யார்கிட்டயுமே போயிட்டு உதவி கேட்க தயங்குவாங்க. அதே நேரம் இவங்க கிட்ட யாராச்சும் உதவின்னு வந்து நின்னா எப்படியாவது உதவி செஞ்சு முடிக்கணும்னு துடியா துடிப்பாங்க. இவங்க கிட்ட இல்லைன்னா கூட கடன் வாங்கியாவது கொடுத்து உதவி செய்வாங்க. இந்த கடனை பத்தி முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா, கடன் வாங்கினா அதை அடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு சில ராசிகள் கடன் வாங்கினா ஈஸியா வேலை முடியும், கடனும் அடையும். கடன் வாங்கினா மட்டும்தான் அவங்களால சந்தோஷமா இருக்க முடியும். ஆனா இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாதுங்க. தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அதனால எதா இருந்தாலுமே சரி யோசிச்சு பண்ணுங்க. இவங்க கிட்ட யாராச்சும் பணம் வாங்கிட்டு ஏமாத்த பார்த்தாக்கா அவ்வளவுதாங்க. கூடவே இவங்க சாபம் விட்டாங்க அப்படின்னு வைங்களேன், அது கட்டாயமா பலிக்குங்க. உடனே நடக்கலனா கூட கொஞ்சம் நாட்கள் கழித்து கட்டாயம் நடந்தே தீரும். அந்த சாபங்கள் பலித்தே தீருங்க. இது இந்த ராசிக்காரர்களின் ராசி அதிபதியின் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். அதனால உடனே நீங்க யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்க எல்லாரையுமே வளைச்சு வளைச்சு சாபம் விடாதீங்க பிளீஸ். சேமிக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டவே மாட்டாங்க. எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி அதை தனியா செலவு செஞ்சுடுவாங்க. 30-40 வயசுக்கு மேல செலவு செஞ்சதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்க. என்னடா இது இவ்வளவு செலவு பண்ணிட்டோமே, சேர்த்து வச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளவு நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. இவங்க எதுலையுமே அவசரப்பட்டு முடிவு செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அச்சோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பயங்கரமா கஷ்டப்பட்டு வேலை செய்யற அந்த விஷயத்த இவங்க ஸ்மார்ட்டா ஷார்ட்கட்ல போயிட்டு பக்கவா செஞ்சு முடிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு மூலக்காரங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்லவர்களுக்கு ரொம்ப நல்லவங்க. அதே போல கெட்டவர்களிடம் மோசமானவர்கள் முக்கியமானவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் எப்பயுமே துணையா இருப்பாரு. எப்படி ஒற்றை சூரியன் 1 கோடி நதிகள்ல ஒரே நேரத்துல நீராடுவதை போல நாம் அனைவரையும் படைத்து காக்கும் தெய்வம் உங்களுடைய வெற்றிக்கு துணையா நின்றே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருக்கலாம். விரதம்னா நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது, அன்னைக்கு ஷேவ் பண்ணக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, பூமி நோண்டி செடி வைக்க கூடாது. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆழ்ந்த கடவுள் வழிபாடு உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க வைக்குங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கிற முக்கியமான கேள்வி என்னன்னா, நான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன், இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும், தொழில் செய்யலாமா, இல்ல கை கட்டி வாய்ப்பத்தி உயர் அதிகாரிகளுக்கு சலாம் போட்டு அடிமையான வேலை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இவங்க செய்யற வேலையால வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபம் வருங்க. ஆனா என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ தம்மா துண்டு தான். அதுக்கே நீங்க போராட வேண்டி இருக்கும். அதனால நீங்களே சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. பொதுவாவே 40 வயசுக்கு மேல உங்களுக்கு சொந்தமான தொழில் செய்யும் வாய்ப்புகள் கட்டாயமா வருங்க. அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணாலே போதும், வெற்றி படிகள்ல ஏறி கோட்டீஸ்வரன் ஆகும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்லனா குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பிசினஸ் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஏகப்பட்ட லாபத்தை கொடுக்கும். வீண் வம்புக்கு போக மாட்டாங்க, வந்த சண்டையை விடவும் மாட்டாங்க. பாசத்துக்கு முன்னாடி பனியா இருப்பாங்க, பகைக்கு முன்னாடி எரிமலையா எதிரிகளை வெடிச்சு செதற வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களை யாராச்சும் சீண்டினா அவர்கள் நிலைமை அதோ கதிதான். அது பேசுறதா இருக்கட்டும், செய்கையா இருக்கட்டும், தரமா இருக்குங்க. ஒரு சிலர் வரவு கேற்ற செலவு செய்வாங்க, ஒரு சிலர் கடனை வாங்கி செலவு செய்வாங்க. அதனாலதானோ என்னவோ நம்ம கிட்ட நிறைய பேர் போன் பண்ணி கேட்கறதுல ஒரு முக்கியமான விஷயம், ஏகப்பட்ட கடன் இருக்கு, அது எப்ப தீரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான முதல் சூட்சமத்தை நான் இப்ப சொல்றேன். வீடியோ ஃபுல்லா நான் நிறைய விஷயங்களை நிறைய சீக்கிரட்டா வாழ்க்கையில முன்னேறதுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுல முக்கியமானது கடன் எப்படி அடையும் அப்படின்றதுதான். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், பிறவி பெருங்கடன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லுவாங்க. நம்முடைய பிறவியே ஒரு கடன் தாங்க. போன ஜென்மத்துல நம்ம எதெல்லாம் செஞ்சிருக்கோமோ அது அதனுடைய கர்மாவை இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிச்சே தீரணும். நல்ல நேரத்துல பூர்வ ஜென்ம புண்ணியங்களை நம்ம அனுபவிப்போம். அதே நேரம் சரியில்லை அப்படின்னாக்கா நம்ம என்ன பாவங்களை செஞ்சிருக்கிறோமோ அதை நம்ம அனுபவிப்போம். இதுதான் விதி. என்னதான் விதியா இருந்தாலும் விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் இருக்கு. சித்தர்களின் கூற்றின்படி விதிக்கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஓலை சுவடிகளிலுமே இருக்கு. உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜாதகங்கள் வெறும் 25% தாங்க பேசும். மீதி இருக்கிற 75% உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அணுகிறது அமைச்சிக்கிறதுல தாங்க இருக்கு. அதனால என்னதான் ஏழரை சனி பகவானா இருக்கட்டும், அஷ்டம சனி பகவானா இருக்கட்டும், அர்த்தாஷ்டமமா இருக்கட்டும், கெண்டகமா இருக்கட்டும், அவர் ஒரு ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன். போன ஜென்மத்துல என்ன நடந்துச்சோ அதை இந்த ஜென்மத்துல கிளியர் பண்ணுவாரு. முக்கியமா இந்த ராசிக்காரங்க ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கடன் வாங்குறாங்க. அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாம திணறி போயிடுறாங்க. உங்களுடைய கடனை தீர்க்க முடிஞ்ச வரைக்கும் திங்கட்கிழமைகள்ல கடனை வாங்க ட்ரை பண்ணுங்க. லோனா இருக்கட்டும், எதா இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமைகள்ல கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது திரும்ப திரும்ப கடன் வாங்காம இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். பைரவர் வழிபாடு உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். நம்ம கிட்டே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு, நான் அவர்கிட்ட போனேன், இந்த மாதிரி பரிகாரம் செய்யணும், அதுக்காக ஒரு 5000 10,000 கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் உண்மையா குருஜி அப்படின்னு சொல்லி நம்ம கிட்டே கேட்டிருக்காங்க. அதெல்லாம் உண்மையோ பொய்யோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சது ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 27 மிளகுகளை ஒரு சின்ன வெள்ளை துணியில வச்சு மூட்டையா கட்டிக்கோங்க. அதை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலையணைக்கு அடியில வச்சு தூங்குங்க. பின்னர் காலையில எழுந்த உடனே குளிச்சிட்டு அந்த மிளகு மூட்டையுடன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற பைரவர் முன்னாடி நின்னு ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய ஊத்தி இந்த மிளகு மூட்டைய அதுல நனைச்சி வச்சு தீபம் ஏத்தி வாருங்க. பைரவருக்கான இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அப்படி இல்ல வெள்ளிக்கிழமையில செய்து வர நல்லது நடக்கும். தொடர்ந்து 9 வாரங்கள் இந்த மிளகு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் கடன் பிரச்சனைகள், கழுத்தை நெரிக்கும் கடனை கொடுத்தவர்கள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க. கடன் படிப்படியா குறையும். தீபம் ஏற்றும் போதே கடன் தீர மனதார பிரார்த்தனை செய்யுங்க. குறிப்பான நேரம் அப்படின்னு பார்த்தாக்கா செவ்வாய் ஹோரையில இந்த பரிகாரத்தை செய்யலாம். கடனை அடைக்கிறதா இருந்தாக்கா இந்த காலகட்டத்தில் கடனை திருப்பி கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க சம்பாதிக்கிற பணம் உங்க கையிலேயே இருக்கணும் அப்படின்னாக்கா சம்பளம் வாங்கும் போதே அதுல ஒரு பகுதியை கையில எடுத்துட்டு கூடவே ஒரு பாக்கெட்டு கல்லுப்பு, கொஞ்சோண்டு மில்க் ஸ்வீட்டு, கொஞ்சம் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து வீட்டுல சாமி ரூம்ல வச்சு வணங்கி வர உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், தேவையற்ற செலவுகளும் கம்மியாகும். வீட்டுல மகாலட்சுமி ஆனந்த தாண்டவம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க யாருக்காவது கடனை கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அது தண்ணியில போட்ட வெள்ளம் போல கரைஞ்சி காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. அதே நேரம் உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னாக்கா உங்க கை நிறைய கல்லுப்பை 3 முறை எடுத்து அதை ஒரு மஞ்சள் துணியில வச்சு இந்த மஞ்சள் துணியை முடிச்சு போட்டு மகாலட்சுமி தாயாரின் பாதங்கள்ல வச்சுட்டு ஒரு வாரம் வரை அந்த கல்லுப்பை பூஜை ரூம்லயே வச்சு மறுவாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் ஹோரையில பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து சுத்தமான தண்ணீர்ல போட்டு உங்க கையால கரைச்சிடுங்க. கரையும் போதே என்னுடைய கடன் படிப்படியா குறையணும் கரையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க. அந்த கரைந்த தண்ணீரை உங்களுடைய கால் படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க. இந்த பரிகாரம் நீங்க செஞ்சீங்க, மனதார நீங்க வேண்டிங்க, நீங்க நம்புனீங்க அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலுமே சரி, தண்ணீர்ல கரைத்த வெள்ளம் போல, சாரி இந்த உப்பை போல சீக்கிரமா கரைந்து காணாம போயிடுங்க. கூடவே திங்கட்கிழமைகள்ல திருப்பதி ஏழுமலையானை வணங்கி வர நம்முடைய கடன் சுமை குறையும். திரு ஆவினன்குடியில் இருக்கக்கூடிய முருக பெருமான செவ்வாய்க்கிழமைகள்ல வணங்கி வர கடன் பிரச்சனை கட்டாயமா நீங்குங்க. இது ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க. நானும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இதை அனுபவிச்சவங்களும் நம்ம கிட்ட சொல்லி இருக்காங்க. அடுத்தது நிறைய பேர் சொந்தமா வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க, இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஜாதகத்துல வீடு மனை போன்ற சொத்துகள் பெற அதற்கு காரகத்துவமான செவ்வாய் பகவான் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா உங்களுடைய இளம் வயதிலேயே நீங்க இடம் மனை வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒருவேளை செவ்வாய் பகவான் கொஞ்சம் வீக்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா அதை ஸ்ட்ராங்காக்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமைகள்ல முருக பெருமானை வணங்கி வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் ஹோரையில நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துடைய மண்ணை திங்கட்கிழமையிலேயே கொஞ்சம் கொண்டு வந்து அதை செவ்வாய்க்கிழமைகள்ல ஒரு சிவலிங்கம் மாதிரி பிடிச்சு வணங்கி வர அந்த இடம் உங்க கைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. பொதுவாகவே இவங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருக்கலாம். அதுல ஒன்று அல்லது இரண்டு நண்பர்கள் மட்டும்தான் நீங்க உண்மையாவே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லாருமே நீங்க அவங்களுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுறீங்களோ அப்ப மட்டும் தான் உங்களை கண்டுப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாக்கா உங்களுக்கு உதவுறதுக்கு அத்தனை நண்பர்களும் இருப்பாங்க அப்படின்னாக்கா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதே நேரம் அவங்களுக்கு நீங்க தேவைப்படல அப்படின்னாக்கா உங்களை காயப்படுத்துறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. நீங்களாம் ஒரு டீம்ல ஒரு குரூப்ல கேம் சேஞ்சரா இருப்பீங்க. இவங்க யாருக்கெல்லாம் பாவப்பட்டு அச்சோ அவங்களுடைய கஷ்டத்தை போக்கணுமே அப்படின்ட்டு உதவி செய்யறாங்களோ அவங்க மூலியமா தான் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் நடந்தே தீருங்க. இது உங்களுடைய விதி, அதுல எந்த மாற்றமும் இல்ல. நீங்க கடவுள் மேல பக்தியா இருந்து பாருங்க. உங்களுடைய 40 வயசுக்கு மேல அவர் உங்களை அலைக்கா கொண்டு போய் டாப்ல உட்கார வச்சிருவாருங்க. நீங்க வரணும்னு அந்த ஆண்டவன் முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் எத்தனை ஆயிரம் பேர்கள் எதிரிகளா வந்து தடுத்தாலுமே உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை தடுக்கவே முடியாதுங்க. அதுதான் கடவுளின் டிசைன். உங்களுடைய விதியை ஏற்கனவே அவர் பக்கவா எழுதியாச்சுங்க. கட்டாயம் வாய்ப்புகள் வரும். உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டும். அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க, இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா நீங்க ஜெயிக்கிறத யாராலையுமே சாரி எவனாலையுமே தடுக்க முடியாதுங்க. ஒரு சிலர் நல்ல வாய்ப்புகள் வரும்போது கூட சாத்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி கூடவே இருக்கு அப்படின்னாக்கா முக்கியமான வேலையை உடனே செய்யணும் அப்படின்னும் போது கூட நாளைக்கு செஞ்சுக்கலாமே, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, கொஞ்சம் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டயர்டாக்க வச்சிரும். நீங்களும் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயத்தை நீங்க இழந்திருப்பீங்க. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னாக்கா இப்ப முடிச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்துங்க. முக்கியமா சொல்றேங்க, 12 ராசிக்காரர்கள ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரே ராசி இந்த ராசி தாங்க. நிறைய பேர் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது இல்ல. பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாங்க. உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த சாத்தான அடிச்சு துரத்துங்க, தூக்கத்தை தூர விரட்டுங்க. நல்ல நேரத்துல தவறான முறையில நீங்க சம்பாதிக்கிற பணமா இருக்கட்டும், பெயரா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், எல்லாமே கெட்ட நேரம் வரும்போது இந்த ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன் சனி பகவான் காலகட்டத்துல மொத்தமா புடுங்கிட்டு போயிடுங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்களே நிறைய பேரை பார்த்திருப்பீங்க. குடும்பத்துக்காகவே மாடு மாறி உழைத்து செருப்பா தேஞ்சி தனக்கென்று எதுவுமே சேர்த்து வைக்க தெரியாத ராசிக்காரர்கள்ல இந்த ராசிக்காரர்கள் மிகவும் முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லாங்க. வேலை செய்யற இடத்துல கூட சரி, 2 ஷிப்ட் 3 ஷிப்ட்னு ஆனா கூட அந்த வேலையை பக்காவா முடிச்சு பேக் பண்ணி அமுச்சிட்டு தான் வேலையை விட்டு வெளியவே வருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் தெற்கு மற்றும் கிழக்கு திசைகள்ல இந்த ராசிக்காரர்கள் தலை வச்சு படுத்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதீதமான பாசிட்டிவ் எனர்ஜியால வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா சுதந்திரமா இருக்கிறத விரும்புவாங்க. யாராவது அட்வைஸ் பண்ணா கூட சரி, ஏதாவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு மாசத்துல ஒரு 29 நாள் பயங்கர அஃபெக்ஷனா, ரொமான்டிக்கா, பாசமா இருப்பாங்க. ஏதாவது ஒரு நாள் பயங்கரமா பிடிச்சி கத்தி விட்டுருவாங்க அப்படின்னு வைங்களேன். அந்த ஒரு நாள் சண்டை அவங்க காட்டின அந்த 29 நாள் அந்த பழகின பழக்கமே டோட்டலா வேஸ்ட். யாருமே அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அந்த டார்கெட்டை ரீச் பண்றதுக்காக எவ்வளவு ஷார்ட்கட்டை வேணாலும் பிடிச்சி எப்படியாவது அதை அடைஞ்சே தீருவாங்க. சில சமயம் தோல்வியும் அடைவாங்க. யாரால அப்படின்னாக்கா இவர்களுடைய கோபத்தால, இல்லனா இவர்களுடைய நண்பர்களால அப்படின்னு சொல்லலாம். கடவுள் அப்படின்னா எந்த மதமா இருந்தாலுமே சரிங்க, பஞ்சபூதங்கள் தாங்க கடவுள். நீங்களே பாருங்களேன், இந்து கோயிலா இருக்கட்டும், கிறிஸ்துவ கோயிலா இருக்கட்டும், முஸ்லீம் கோயிலா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா கூம்பு வடிவத்துல பயங்கர உயரத்துல இருக்கும். அதுக்கு மேல ஒரு மெட்டல் இருக்கும். அதன் மூலமா வானத்துல இருக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜி இழுத்து உள்ள உட்கார்ந்து இருக்கிற மக்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு தேவையான எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணிவிடும். இதுதாங்க அந்த கோயிலுடைய கான்செப்ட். எல்லா கோயிலுமே பஞ்சபூதத்தை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் உங்க வீட்டுல கூட குறிப்பா பாத்தீங்க அப்படின்னாக்கா எத்தனை பேர் இதுல காத்த கண்ணால பாத்திருக்கீங்க? எல்லாருமே சொல்லுவீங்க இல்ல அப்படின்ட்டு. அப்படி கிடையாதுங்க. வீட்டுல நம்ம ஊதுவத்தி கொளுத்தும் போது அதுல இருந்து வர அந்த புகை அதுதாங்க காத்து. பூக்களின் நறுமணம் நம்ம நுகர்றோம் இல்லையா, அது காத்தின் மூலமா தான். பெல் அடிக்கும் போது ஏற்படுகின்ற சத்தம், அந்த ஒலி அலைகள் காற்றின் மூலமா தான் நம்மளுக்கு கேக்குது. பஞ்ச பாத்திரத்துல வச்சிருக்கிற தண்ணீர் நீர், ஏத்தி வைக்கிற விளக்கு நெருப்பு, தரையில சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறமே அது நிலம், கைகூப்பி அண்டவா அப்படின்னு கேட்கிறமே அதுதாங்க ஆகாயம். இந்த மாதிரி பஞ்சபூதத்தையுமே நம்மளுடைய வாழ்க்கையில, வாழ்க்கை முறையில நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கூட அதை நம்மளுடைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். உண்மையா சொல்றாங்க, நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம் அப்படின்றதால ஏகப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு வரைக்கும் நாங்க தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். எங்களுடைய வியூவர்ஸ்க்கு, எங்களுடைய கிளைண்ட்ஸுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையுமே அப்பப்ப கிடைக்கிறதுக்காகவே எங்களுடைய யாகங்களா இருக்கட்டும், பூஜை முறைகளா இருக்கட்டும், ஆய்வுகளா இருக்கட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க, அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.